அன்புக்கினியவர்கள், ஒரு உரை நிகழ்த்துவதற்கு போயிருந்தேன். என் தலைப்பை நான் மாத்தினேன். மகரிப் தொழுகைக்காக நான் பள்ளியில தொழுதுட்டு இருக்கிறோம். ஒரு சகோதரர் கவலையோடு அடுத்த நிகழ்வு ஆரம்பிக்க முன்னாடி என்னோடு பேசினார். அவர் ஒரு ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய ஒரு புரோக்கர். அவர் சொன்னார், ஒரு வீட்டுக்கு போனேன், வீட்டை காட்டுவதற்கு போனேன், இந்த வீடு தான் என்று, அதாவது விற்பத்துக்குள்ள வீடு, கூலிக்கு கொடுக்கிற வீடா இருக்கு, காட்ட போனேன். போனா ஒரு வயது முதிர்ந்த ஒரு தாய் வந்தா. அவனும் வந்து எல்லாத்தையும் காட்டுறா. முஸ்லிம் வீடு, ரூம் இதுதான் ரூம் என்றார்கள். சரி என்று ரூமுக்குள்ள போன ஒரு பொம்பளை தூங்கிட்டு இருக்கிறார். அவசரமா ஒரு மார்க்கம் உள்ள சகோதரர் அவர் வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டார். வந்த பிறகு அந்த வீடை காட்டி அந்த அம்மா, அந்த உம்மம்மா சொல்றாங்களாம், அவ ஐஸ் அடிச்சுட்டு தூங்குறான். கொழும்பில் நடந்த கதை. ஐஸ் அடிச்சுட்டு தூங்குறான், மாப்பிள்ளை வெளிநாட்டுல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திருமணம் முடிக்கப்பட்ட ஒரு பெண் என்னன்னு கதையை கேட்டா, இன்னொரு பக்கத்துல வேற ஒரு பொம்பளை, அவ இந்த ஐசுக்கு அடிமையாகு. அந்த ஐசுக்கு பிறகு இவட்ட மாப்பிள்ளை பணம் அனுப்புற தெரிஞ்சு அவ இவக்கு ஐஸ் கொடுத்து இவவை அடிமையாக்கி இவட்ட கிடைக்கிற பணத்தை அவ அடிக்கிற. நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் தெரியுமா? இப்படித்தான் குடிக்கிறார்கள். மார்க்கெட்ல எல்லா இடத்திலும் வியாபாரம் இருந்தா அது அதிகமா பரவும் என்பது புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல விற்கிறாங்க, அந்த இடத்துல விற்கிறாங்க, இந்த இடத்துல விற்கிறாங்கடா. விற்பதற்கு ஐட்டம் இல்லைன்னா அது எவ்வளவு பரவுமோ, விற்பதற்கு நிறைய பேர் இருந்தாங்கடா, திணிச்சு திணிச்சு அதை அவங்க ஐஸ் கிடப்பாங்க. சாதாரணமா 15 வயசு பொடியை எடுத்தெடுப்புல ஐஸ் அடிக்க மாட்டான். ஃபர்ஸ்டுக்கு அவர்களுக்கு டொஃபி கொடுப்பாங்க, சுவிங்கத்துல கொடுப்பாங்க, லொசிஞ்சர்ல கொடுப்பாங்க, லோலிபப்ல கொடுக்கறாங்க, பிளாஸ்டர்ல கொடுக்கறாங்க. இதை சந்தப்படுத்த ஃப்ரீயா கொடுப்பாங்க. ஃப்ரீயா கொடுத்து ஒரு தடவை அதுக்குள் வந்தா அதுல ஏதோ ஒரு மயக்கம் இருக்குன்னு கண்டா மறுபடி அந்த புள்ள போகும். ஆரம்பத்தில் பெரிய பெரிய கொக்கையில கொடுத்து எடுக்கிறது இல்ல, சின்ன சின்ன ஐட்டத்துல நம்ம புள்ளைக்கு வர வீசுறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்க புள்ள உங்க புள்ள எல்லார் புள்ளையும் இதுக்கெல்லாம் அடிமையாக மாட்டாங்கன்னு எப்படி சொல்லுவது? என்ன உத்தரவாதம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நூஹ் நபியுடைய மகன் அவருக்கு ஹிதாயத்து கிடைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் சந்தப்படுத்தவர்கள் அதிகமாக இருந்தா கண்டும் காணாமல் போனால் எங்க வீட்டு கதவை தட்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒரு தாய் இறந்து போனார். உண்மையாக அந்த பாசத்தை கண்டு நான் அசந்து போனேன். ஏனென்றால் நன்றாக வளர்த்தார்கள். பள்ளிவாசலுக்கு முன்னாடி அவர்கள் வாப்பா எப்பொழுதும் தொழுகையாளி, பள்ளிக்கு போகக்கூடியவர். ஆனால் பிள்ளைக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தகப்பன்மார்கள் பள்ளிகளை நிறைத்து மட்டும் போதாது, அல்லாஹ்வுடைய மார்க்கம் பேசுகிற சபைக்கு உங்கள் பிள்ளைகளை கொண்டு வரணும். என்னாச்சு? அந்த பொடி ஐசி கடுமையாயிட்டான். மிச்ச நாள் தேவையில்லை, கொஞ்ச நாள்ல 4 மாசத்துல அது மெல்ல மெல்ல டிஃபரண்ட் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். கோபம் அதிகமாகும், தனிமையை விரும்புவார்கள், அதிகமா வீட்டில் இருக்க மாட்டார்கள். சின்ன ஒரு பையன் பெரிய ஒரு பொடியனோட, அவன் என்றைக்காவது 5ஆம் ஆண்டு ஒரு பையன் 10ஆம் ஆண்டு ஒரு பொடியனோட ஒரு ரொம்ப நெருங்கிய உறவு வைத்திருக்கிறான். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
ஜாக்கிரதையா இருங்க. இதுதான் அவங்க வர்ற வழி. அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகள் அந்த தரத்துல தான் இருக்கணும். பெரிய ஒருவரோடு இவர் திரிகிறார் என்றால், போறார் என்றால், ஏதோ நண்பனா வைத்திருக்கிறார், ஏதோ ஒன்று இருக்குது என்பதை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இல்லையா அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஒரு இண்டிகேஷன் என்கிறார்கள் உளவியலாளர். சின்ன ஒரு பையனை பெரிய ஒரு ஆள் மார்க்கெட் பண்ணி தன் வலைக்கு போடுவான். அவனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அவன் அதில் செய்வான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கெட்ட கெட்ட உணர்வுகள் அவனுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த வகையில இந்த பொடியன் ஐஸ் அடிச்ச ஆரம்பிச்சு. அவங்க உம்மா நல்லா வளர்த்தாங்க. பல தடவை போலீசார் வந்து சொல்ற நேரம் அவங்க இல்லைன்ட்டாங்க. என் புள்ள அந்த மாதிரி ஒண்ணுமே பண்ணலன்ட்டாங்க. இறுதியாக கையும் களவுமா மாட்டிப்பட்ட பிறகு அந்த புள்ளைய போலீசார் புடிச்சிட்டு போற நேரம் அந்த உம்மா முன்னாடி அவங்க தேம்பி தேம்பி அழுகிறாங்க, நெஞ்ச பிடிக்கிறாங்க, அவசரமா ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து விட்டு போன உம்மா, அழுகையோட போன தாய் திரும்ப ஜனாசாவாக வர்றாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு தாய் எவ்வளவோ கற்பனையோட பிள்ளையை வளர்த்திருப்பார்கள். நெஞ்சு வெடிக்கும் சகோதரர்களே, நெஞ்சு வெடிக்கும் சகோதரர்களே.